Lok Sabha தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பிரதமர் மோடி இன்று சேலத்தில் பாஜக சார்பாக பிரச்சாரம் செய்யவுள்ளார். லோக்சபா தேர்தல் அறிவிப்பை தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் கடந்த வாரம் வெளியிட்டார். மொத்தம் 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் நிலையில் தமிழ்நாட்டில் முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடக்கிறது. வாக்குப்பதிவு அனைத்தும் முடிந்து வரும் ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக தேர்தல் நடத்தை விதிகளும் அமலுக்கு வந்துள்ளன. ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கிறது. இதையடுத்து பிரதமர் மோடி இன்று சேலத்தில் பாஜக சார்பாக பிரச்சாரம் செய்யவுள்ளார். மதியம் 12:50 மணியளவில் பொதுக்கூட்டம் நடைபெற்று வரும் நிலையில் பிரதமர் மோடி கெஜல் நாயக்கன்பட்டி வந்தார். பிரதமர் மோடி பங்கேற்கும் நிகழ்வில் கூட்டணி தலைவர்கள் மேடையேற்றப்பட உள்ளனர். ஓ பன்னீர்செல்வம், பாமகவின் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். அதேபோல் டிடிவி தினகரனும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். பாஜக நடத்தும் முக்கியமான தேர்தல் கூட்டமாக இது பார்க்கப்படுகிறது. 10 ஆண்டுகளுக்கு பின் சேலம் வரும் பிரதமர் மோடி என்பதால் பாஜக இதை பிரம்மாண்டமாக நடத்த உள்ளது. பிரதமர் வருவதை ஒட்டி 5000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சேலம் மேடைக்கு சரத்குமார் வந்தார். மேடையில் அவருக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் முதல் ஆளாக சரத்குமார் அமர்ந்திருந்தார். அவரைத் தொடர்ந்து குஷ்பு மேடைக்கு வந்தார். சரத்குமாருக்கு 2 சேர்கள் தாண்டி குஷ்பு அமர்ந்த பின் தான் திடீரென சரத்குமாரை பார்த்தார். இருவரும் நீண்ட நாட்களுக்கு பின் இப்படி பொதுவாக அரசியல் மேடையில் சந்திப்பு நடத்திய நிலையில் பரஸ்பரம் நலம் விசாரித்துக் கொண்டனர். இருவரும் நாட்டாமை உள்ளிட்ட படங்களில் ஒன்றாக நடித்த நிலையில் தற்போது பாஜக கூட்டத்தில் ஒரே மேடையில் தோன்றியுள்ளனர். 2007ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவில் இணைத்துள்ளார் சரத்குமார். அதிமுகவிலிருந்து கடந்த 2007ஆம் ஆண்டு விலக்கிய அவர் தனியாக சமத்துவ மக்கள் கட்சியை தொடங்கினார். சுமார் 17 ஆண்டுகளாக தமிழக அரசியலிலிருந்து சமத்துவ மக்கள் கட்சியின் பயணம் முடிவுக்கு வந்துள்ளது. சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் இணைப்பதாக கட்சியின் தலைவர் சரத்குமார் அறிவித்திருந்தார். 2 நாட்களுக்கு முன்புதான் பாஜகவுடன் கூட்டணி என்று சரத்குமார் அறிவித்த நிலையில் இப்போது கட்சியையே பாஜகவில் இணைத்துள்ளார். மனைவியிடம் கேட்டு கட்சியை இணைத்தேன் என்று சரத்குமார் பேசியுள்ளார். அதில் நள்ளிரவு 2 மணி இருக்கும். அந்த நேரத்தில் என் மனைவி எழுப்பி எனக்கு பாஜகவுடன் இணைய தோன்றுகிறது என கூறினேன். அதற்கு அவர், நீங்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் நான் உங்களோடு உறுதுணையாக இருப்பேன் என்று கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஆளுநர் பதவியை இன்று ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் எந்த தொகுதியில் போட்டியிடுகிறார் தெரியுமா? விரிவாக பார்க்கலாம். தெலுங்கானா ஆளுநராகவும் புதுவை துணைநிலை ஆளுநராகவும் இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் இன்றைய தினம் தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அவர் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்திருந்தார். இதையடுத்து பிரதமர் மோடியும் தமிழிசை மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பதற்காக அவரை ஆளுநர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்யுமாறு கூறினார். அதன்படி தமிழிசையும் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் தமிழகத்திலிருந்து கணிசமான எம்பிக்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப பாஜக மாநில தலைமை முடிவு செய்துள்ளது. இதன்படி புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், ஜி.கே. வாசனின் தமிழ் மாநில காங்கிரஸ், டிடிவி தினகரனின் அமமுக, ஓபிஎஸ் அணி உள்ளிட்டவை கூட்டணிகளுடன் சரத்குமாரின் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி பாஜகவில் இணைந்துள்ள நிலையில் அக்கூட்டணிக்கு மேலும் வலுவை கொடுத்துள்ளது. இந்த நிலையில் தமிழிசை சவுந்தரராஜன் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அவரது 4 தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியை தேர்வு செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது.